மத்தியானம் 2 மணிக்கு வர சொல்லி FACEBOOKல போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் காவல்துறைக்கு அனுப்பிச்ச கடிதத்தில் மத்தியானம் 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் 7 மணி நேரம் காக்க வச்சுட்டாங்க. ஆனால் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா எல்லாரும் பழங்காலத்து அரசியல் தலைவர்கள் வந்து மணிக்கணக்காக காத்திருக்கிறது ஒன்றும் அது ஒரு பெரிய வாதமாக இன்றைக்கி தமிழ்நாடு அரசு வச்சு சொல்லியிருக்காங்க. ரொம்ப விஜய் வந்து தாமதம் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய குற்றச்சாட்டே கிடையாது. 3-4 மணி நேரத்துக்குள்ளே போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிட்டாங்க. எப்படி முடிச்சாங்கன்னு தெரியலங்கிற போது அதுக்கு வந்து இவர் vilsan மூலமாக சொன்ன பதில் என்னென்னா, அன்னைக்கு வந்து மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் இருந்தது கரூரில். 220 டாக்டரும் 160 நர்ஸும் வந்திருந்தாங்க. இதுக்காக இல்லை, தற்செயலாக ஒரு மாநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, மருத்துவ மாநாடு. அது அவங்களோட துணையோட நாங்கள் கரூர் மாவட்ட தலைமை மருத்துவமனை இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிறவங்க போகாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மன்னிச்சுக்கணும் இது மாதிரி சொல்கிறதுக்கு. அவர் நீதிபதி செந்தில்குமார் பண்ணது வந்து தேவையில்லாத இது. அது வந்து இங்கிலீஷில் ஆபிட்டர் டிக்டா அப்படிம்பாங்க. அதாவது வழக்கோட சம்பந்தப்பட்டது இல்லாமல் போகிற போக்கில் ஒரு 2-3 கருத்துக்களை சொல்லுது, அது தீர்ப்பில் வராது. சிவன் கோயில் இருக்குது, வெறும் இவங்க வந்து மட்டும் இல்லை. அப்புறம் அந்த தர்காவை பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிற தர்காங்கிறது ஒரு இறந்து முஸ்லீம் பெரியவர் இறந்து போன இடத்தோட சமாதியை வந்து தர்கான்னு சொல்லுவோம். இது தர்கான்னு சொல்கிறதையே வந்து கேள்விக்கு உள்ளாக்கணும். அது அவர் சிக்கந்தர் கிடையாது. அங்கே அவங்க தர்கா இல்லாத போது அதை எப்படி நம்ம சிக்கந்தர் மலைன்னே சொல்ல முடியாது. இந்த திராவிட கலாச்சாரத்திலே அதில் உண்டு. அது ஹியூமன் நேச்சர் கூட. பட் இவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணுறாங்க. மத்திய அரசோட திட்டத்தில் இவங்க தன் பேரில் போட்டுக்கிற மாதிரி.
கரூர் துயர சம்பவம் தொடர்பாக இங்கே தனிநபர் ஆணையம் வந்துட்டு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே மதுரை கிளை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு எதிர்த்து பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து சிபிஐக்கும் விசாரணை வேண்டும், அந்த எஸ்ஐடி குழு வந்துட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. அதனுடைய வழக்கு விசாரணை இங்கே நடந்துச்சு சார். கிட்டத்தட்ட 2-3 மணி நேரமாக நடந்துச்சு. இந்த வழக்கு விசாரணை தீர்ப்பு கொடுக்கப்படவில்லை, ஆனால் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இது நடந்த விவாதங்கள் என்ன சார்?
இன்னைக்கு நடந்த விவாதம் மட்டும் சொல்கிறீங்களா, இல்லை வழக்கோட பின்னணி வேணுமா?
வழக்கு பின்னணி வேணா சார், இன்னைக்கு நடந்த விவாதங்கள்.
இன்னைக்கு வந்து அரசு தரப்பில், தமிழ்நாடு அரசு தரப்பில் 2 சுப்ரீம் கோர்ட்டு வக்கீல்கள் இது பண்ணாங்க. ஒருத்தர் வந்து முகுல் ரோஹத்கின்னு சொல்லிட்டு பழைய சொலிசிட்டர் ஜெனரல் ரிட்டையர்டு, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் வந்து vilsan வந்து திமுக இதில் எம்பி, அவர் அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணார். அப்புறம் அபிஷேக் மனு சிங்விங்கிறது காங்கிரஸ்காரர், அவரும் ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர். அவங்க 2 பேரும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணாங்க. அப்புறம் 3 பேர் இதில் வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்காங்க. நிறைய கேசஸ் இருக்குது. இன்றைக்கி எடுத்து விசாரித்தது 3 பேர். செல்வராஜன் ஒருத்தர், அவரோட வருங்கால மனைவி, அதாவது நிச்சயிக்கப்பட்ட பெண், திருமணத்துக்கு நிச்சயப்பட்ட அந்த பெண் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த அவரோட சொந்த சகோதரி இறந்து போயிட்டாங்க. அப்புறம் பிரபாகரன் ஒருத்தர், அவரோட குழந்தை இறந்து போயிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க பத்மநாதன் நினைக்கிறேன், பிச்சை, அவரோட மகனும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு 3 பேரும் வந்து பண்ணியிருக்காங்க இன்றைக்கி எடுத்ததில். அதில் வந்து 2-3 அக்யூசேஷன் சொல்கிறாங்க. என்னென்னா, இவங்க வந்த ஆம்புலன்ஸில் வந்து பதிவு எண்ணே இல்லை, இவங்க யாரோ இது பண்ணியிருக்காங்க, தவிர சில விஷமத்தனமான காரியங்கள் செய்கிறவங்க உள்ளே ஊடுருவிட்டாங்கன்னு. அது வந்து இன்னும் நிரூபிக்கப்படலை, அவ்வளோ தூரம் விசாரணை போகல, இது ஆரம்ப கட்டங்கிறதுனால இவங்களுக்கு. அதே மாதிரி தாவாக்கவும் அதே தான் சொல்கிறாங்க, தமிழ்நாடு அரசு மேலே இது பண்ணது. ஆனால் 2 தப்பு வந்து இதில் தவெக பண்ணது வந்து இவங்க வந்து மத்தியானம் 2 மணிக்கு வர சொல்லி FACEBOOKகில் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ காவல்துறைக்கு அனுப்பிச்ச கடிதத்தில் மத்தியானம் 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் 7 மணி நேரம் காக்க வச்சிட்டாங்கன்னு. ஆனால் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா எல்லாரும் பழங்காலத்து அரசியல் தலைவர்கள் வந்து மணிக்கணக்காக காத்திருக்கிறது ஒன்றும் அது ஒரு பெரிய வாதமாக இன்றைக்கி தமிழ்நாடு அரசு வச்சு சொல்லியிருக்காங்க. ரொம்ப விஜய் வந்து தாமதம் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய குற்றச்சாட்டே கிடையாது. அதை வந்து நான் இல்லை ஒரு அறிவுள்ள யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு இன்னைக்கு உட்கார்ந்த நீதிபதி 2 பேர், ஒருத்தர் வந்து JK Maheswari, அவர் தான் அதிகமாக பேசினார். ரெண்டாவது இவங்க வந்து NV Anjaria, அவங்க 2 பேரும் எடுத்து இது பண்ணாங்க. மகேஸ்வரி தான் அதிகமாக கேள்வி கேட்டார். அவர் என்ன கேட்டார்னா, இவங்க வந்து இறந்து போய் 41 பேர் இறந்து போயிட்டாங்க, 3-4 மணி நேரத்துக்குள்ளே போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிட்டாங்க, எப்படி முடிச்சாங்கன்னு தெரியலங்கிற போது அதுக்கு வந்து இவர் vilsan மூலமாக சொன்ன பதில் என்னென்னா, அன்னைக்கு வந்து மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் இருந்தது கரூரில், 220 டாக்டரும் 160 நர்ஸும் வந்திருந்தாங்க. இதுக்காக இல்லை, தற்செயலாக ஒரு மாநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, மருத்துவ மாநாடு. அது அவங்களோட துணையோட நாங்கள் கரூர் மருத்துவர்கள் தலைமை மாவட்ட தலைமை மருத்துவமனை இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிறவங்க போதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு வேறு மருத்துவமனைகளில் பண்ணோம். இன்னும் கூட அவர் கேட்டார், மகேஸ்வரி கேட்டார், நீங்கள் சரி இதெல்லாம் ஓகே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னது இருக்குது, ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர், ICU, அப்புறம் வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட், உங்களுக்கு இது இருக்கும் இல்லையா, ஆக்சிஜன், ECG, இதெல்லாம் முக்கியமான இது லைஃப் சேவிங், இது அந்த சப்போர்ட்டிங் லைஃப் சப்போர்ட் இதெல்லாம் இருக்கா, அது அங்கே இருக்கீங்க மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தான்னா அதுக்கு இன்னும் அவங்க இன்னும் பதில் சொல்லலை, இது கேள்வியோடு நிற்கிது. அதுக்கும் அவங்க வந்து பதில் சொல்லணும். அதே மாதிரி ட்ரெயின் டாக்டர்ஸ் இது பண்ணாங்க, எத்தனை பேர் பண்ணாங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ இது பண்ண பணத்தை வந்து பிணக்கூறாய்வு பண்ணாங்கன்னு மொத்தம் 41 பேர் இறந்தது நமக்கு ஞாபகம் இருக்கலாம். இது வந்து இவங்க கேட்கறது வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் வந்து அஸ்ரா கார்க் வந்து தனிப்பட்ட முறையில் இவங்க கேட்கறது வந்து அஸ்ரா கார்க் வந்து என்ன இருந்தாலும் தமிழ்நாடு காவல் அதிகாரி, அவர் வந்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து இது பண்ணால் கூட செந்தில்குமாருங்கிறவர் வந்து இது பண்ணார். ஆனால் வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வந்து செந்தில்குமார் ஏற்கனவே வந்து இவரை பற்றி தலைமை பண்பு இல்லை அவருக்கு, விஜய்க்கு பூரா எல்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய விபத்து, ஒரு இது என்ன சொல்றது, படுகொலை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு பெரிய ஜனசந்தடியில் இறந்து போனாங்க, பெரிய அளவில் நடந்து போன எல்லாத்தையும் விட்டபடி இவங்க ஓடி போயிட்டாங்க விஜயிலேருந்து விட்டது இது பண்ணி அவங்க இவர் மட்டும் இல்லை, அந்த தலைவர்கள் யாருமே அங்கே பக்கத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் செந்தில்குமார் சொன்ன காமெண்ட்டு அதை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு இவங்களும் கேட்டிருக்காங்க. அதில் இன்னொரு பாயிண்ட்டும் அவர் சொன்னார் செந்தில்குமார், நீதிபதி செந்தில்குமார் என்னென்னா வந்து இவங்க வந்து வருத்தம் கூட தெரிவிக்கல இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் விஜயோ அவரோட தலைவர்களோ இதுன்ட்டு. அது பற்றி இனிமேல் தான் விசாரிக்கணும். அது இன்னும் அவ்வளோ தூரத்துக்கு வரல.
இல்ல, அதை கொண்டு போய் அங்க வாதமா வைக்க காரணம் என்ன சார்?
அது
இங்க என்ன இஷ்யூ அப்படின்றது நாங்க
இல்லை, அது வந்து நான் மன்னிச்சுக்கணும் இது மாதிரி சொல்கிறதுக்கு. அவர் நீதிபதி செந்தில்குமார் பண்ணது வந்து தேவையில்லாத இது. அது வந்து இங்கிலீஷில் ஆபிட்டர் டிக்டா அப்படிம்பாங்க. அதாவது வழக்கோட சம்பந்தப்பட்டது இல்லாமல் போகிற போக்கில் ஒரு 2-3 கருத்துக்களை சொல்லுது. அது தீர்ப்பில் வராது. தீர்ப்பில் வர்றது எந்த காரணத்தை வச்சு அந்த தீர்ப்பு எழுதப்படுறதுங்கிறது வந்து ரேஷியோ என்ன ரெசிடென்டி அப்படிம்பாங்க. அது லாட்டின் ஃப்ரேஸ். இது ஆபிட்டர் டிக்டாவும் அது வந்து தீர்ப்புக்கான காரணம்ங்கிறது அந்த ரெண்டாவது சொன்னது. அது முதல்ல இருக்கிறது வந்து தீர்ப்புக்கான காரணம் கிடையாது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது தேவையில்லாத ஒரு கருத்தை வந்து அவர் சொன்னது. இதெல்லாம் வந்து வந்திருக்கு. எனக்கு சொன்னால் ரெண்டாவது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தவெக கட்சி வந்து சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தை வந்து ரிட்டையர்டு சீஃப் இது ஒரு ஜட்ஜ் வந்து அவங்க தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைக்கணும், இவங்க வந்து தமிழ்நாடு காவல்துறை இது பண்ணதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த தனியார் நபர்கள் சொன்ன இல்லையா, பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸோட அவங்க ரிலேட்டிவ்ஸ், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு வந்து சிபிஐ வேணும்னு கேட்குறாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வேணும்னு கேட்கல. இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்க நடுவில் இருக்கிற வித்தியாசம். அப்புறம் மகேஸ்வரி வந்து ரொம்ப கொஞ்சம் இதாக கடுமையான கேள்விகள் தான் கேட்டிருக்காரு தமிழக அரசு. அதுக்கு வந்து தமிழக அரசு வந்து நொண்டி சாக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி லேட்டாக வந்தார், அவர் பொறுப்பேற்றுக்கல அப்புறம்ட்டு. ஆனால் இதில் முக்கியமான பாயிண்ட் 2 பாயிண்ட் வந்து இன்னும் வழக்கில் வந்து எடுத்துக்கொள்ளப்படல.
என்ன பாயிண்ட் சார்?
2 பாயிண்ட் என்னென்னா, ஒன்று, அந்த இடத்துல இவர் வந்து சொன்னது வந்து டேவிட்சன் ஆசீர்வாதம் ஏடிஜிபி அவர் சொன்னது வந்து அந்த இடத்துல வந்து 15,000 பேருக்கு 10,000 பேருக்கு கேட்டிருந்தாங்க, 27,000 பேர் வந்தாங்க.
500 போலீஸ்.
அப்புறம் வந்து நாங்கள் வந்து 500 பேர் போலீஸ் போட்டிருக்கோம்னாங்க. அந்த 500 பேர் போலீஸ் போட்டிருக்கிறத எல்லாருமே மறுக்கிறாங்க அங்கேருந்து எல்லாரும். என்ன அது வந்து அதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்டால் இன்னும் அவங்களால சொல்ல முடியல. அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, அது அங்கே ஜீப்பில் உட்காந்துருந்தாங்க, இவரோட பர்சனல் இவங்கெல்லாம் இருப்பாங்க செக்யூரிட்டி கார்ட்ஸ், அதெல்லாம் சேர்த்தா கூட உங்களுக்கு 500 வராது, மிஞ்ச 100 150 தான் இருக்குன்னு. இவங்க வந்து கூட்டத்துக்கு வந்திருந்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேடையை சுற்றி ஒரு அந்த கிட்டத்தில் ஒரு 50 மீட்டர் 100 மீட்டருக்குள்ளே இருந்தவங்க ஒரு 50-65 பேர் இருப்பாங்க அப்படின்றாங்க. என்னோட மாதிரி இது இவங்க சொல்கிறதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்குறம்போது ஒரு 200 பேர் இருக்கலாம்னு தோணுது. 500ங்கிறது வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக தான் தெரியுது. அதுக்கு இன்னும் டேவிட்சன் ஆசீர்வாதம் அப்புறம் பதில் சொல்லன்னு இங்கிலீஷில் சொல்லிட்டு போயிட்டார். I will answer all your questions later போயிட்டார். ஸோ இப்போ இது வந்து இவங்க எதிர்பார்த்து தான் வந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த இடத்த இதுக்கு முன்னாடி கேட்டு கொடுக்கல, நிறைய கூட்டம் வரும். எடப்பாடி பழனிசாமியோட விஜய்க்கு வந்து ரசிகர் பட்டாளம் ரொம்ப பெருசு, அது எல்லாருக்கும் ஊரறிஞ்ச உண்மை. அப்படிங்க இன்னும் கூட்டம் வரும் தான் தெரியும். இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து 50,000 பேர் வரும்னு அன்அஃபிஷியலாக சொன்னதாக சொல்கிறாங்க. அதுக்கு இதில் வந்து ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துருப்பாங்களே காவல்துறைக்கு, அதில் எங்கேயும் வந்து எத்தனை பேர் வருவாங்கங்கிறது மென்ஷன் பண்ணல, அவங்களும் கேட்கல. இதெல்லாம் ஓரலாக நடந்தது தான். இதெல்லாம் விசாரணையில் தான் பின்னாடி தெரிய வரும்.
மதுரை திருப்பரங்குன்ற விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு சார். அதாவது மதுரையை வந்துட்டு சிக்கந்தர் மலைன்னு அழைக்கக்கூடாது திருப்பரங்குன்ற மலையை அப்படின்னு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஆடு கோழி வந்துட்டு பலியிடக்கூடாது அப்படின்ற வந்துட்டு தடையை வந்துட்டு நீக்கியிருக்காங்க. இது எப்படி பார்க்கறது சார்?
அது ஆடு கோழி, நான் மதுரைக்காரன் தான். ஆடு கோழி பலியிடுறது வந்து எனக்கு தெரிஞ்சு சமீப காலம் வரைக்கும் இருந்ததில்லை மலை மேலே. ஏன்னா மலை மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது, வெறும் இவங்க வந்து மட்டும் இல்லை. அப்புறம் அந்த தர்காவை பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிற தர்காங்கிறது ஒரு முஸ்லீம் பெரியவர் இறந்து போன இடத்தோட சமாதி வந்து தர்கான்னு சொல்லுவோம். நாகூர் தர்கா இருக்குல்லையா, அது மாதிரி. மற்றெல்லாம் மசூதிங்கிறது உங்கள் தொழுகை நடத்தக்கூடிய இடம். அங்கே அந்த தர்காவோட மண்டபத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூரையை தவிர என்ன அந்த கல் தூண்கள் அதோட அமைப்பு எல்லாமே ஒரு கோவிலை சேர்ந்தது அல்லது ஒரு ஹிந்து கட்டடங்கிறது நல்லா தெரியும் அந்த அதனால இது வந்து சமீப காலத்தில் வந்தது. அப்புறம் ரெண்டாவது வந்து சிக்கந்தருங்கிறவர் வந்து மாலிக்காபூர் அவங்க சைட்லேருந்து வந்து ஒரு படைத்தலைவனா உப தளபதி அந்த மாதிரி மதுரைக்கு வந்தான். அவனை வந்து நாயக்கர் வம்சத்தை சேர்ந்த கிருஷ்ணதேவராயர் அவங்க வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் மதுரை ஆண்ட போது அவர் வந்து துரத்திட்டு போயிட்டு அவனை கம்பண்ணர் நினைக்கிறேன், குமார கம்பண்ணர் அவர் தான் நான் நினைக்கிறேன், துரத்திட்டு போய் மலை மேலே ஒளிஞ்சிக்கிட்டா அவங்க கொண்டு போய் அங்கேயே வெட்டி போட்டார். ஆனால் அவனுக்கு சமாதி அமைஞ்சது கோரிப்பாளையம்ங்கிற இடத்துல, Madurai district medical college hospital பக்கத்தில் இருக்க இடத்துல. இப்போ கோரிப்பாளையத்தில் அவருக்கு தர்கா இருக்குது. இது தர்கான்னு சொல்கிறதையே வந்து கேள்விக்கு உள்ளாக்கணும். அது அவர் சிக்கந்தர் கிடையாது. அங்கே அவங்க தர்கா இல்லாத போது அது எப்படி நம்ம சிக்கந்தர் மலைன்னே சொல்ல முடியாது. சிக்கந்தருக்கும் அந்த மலைக்கும் சம்மந்தம் கிடையாது. அவன் அங்கே செத்தாங்கிறத தவிர.
ஏற்கனவே வந்துட்டு இங்கே தமிழகத்தில் காசா போருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குரல்லாம் கொடுத்துருந்தாங்க. யார்? விசிகா தலைவர் திருமாவளவன், பின்ன வெற்றிமாறன், இவர் பிரகாஷ் ராஜ் போன்றவர்களும் வந்துட்டு இங்கே ஒரு பேரணியை நடத்தியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் வந்துட்டு ஒரு பேரணியாக ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டிருந்தாரு. இப்போ தற்காலிகமாக இஸ்ரேல் வந்துட்டு இந்த போர் நிறுத்துறதுக்கு ஒப்புதெல்லாம் கொடுத்துருக்காங்களே, இது எப்படி சார் பார்க்குறதுன்னா திமுகவினர் ஸ்டாலின் குரல் கொடுத்தனால தான் நின்றுருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அது நல்லதெல்லாம் நடந்தால் அதுக்கு நாங்கள் தான் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பொறுப்பேற்றுக்கிறது. கெட்டதெல்லாம் நடந்தால் அவன் பண்ணிட்டான் இவன் பண்ணிட்டான்னு சொல்கிறது அவங்க திமுகன்னு இல்லை, இந்த திராவிட கலாச்சாரத்திலே அதில் உண்டு. அது ஹியூமன் நேச்சர் கூட. பட் இவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணுறாங்க. மத்திய அரசோட திட்டத்தில் இவங்க தன் பேரில் போட்டுக்கிற மாதிரி. ஹமாஸ் இதை கேட்குறம்போது ரொம்ப நாள் அக்டோபர் மாதம் 2 வருஷத்துக்கு முன்னாடி போர் ஆரம்பிச்சது. 2 வருஷம் ஆகும்போது அக்டோபர் 7 நினைக்கிறேன், 2023. அதில் வந்து பாதிக்கப்பட்டது ஹமாஸ் தான் அதிகமாக. ஆனால் இவங்க இஸ்ரேலி ஹாஸ்டேஜஸ், அதாவது பிணை கைதிகளை அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதில் வந்து கொஞ்சம் பேர் ஒரு கால் பங்கு விட்டுட்டாங்க, அப்புறம் வந்துட்டாங்க அவங்க. மிச்ச பேர் இன்னும் அவங்க இதில் தான் இருக்காங்க கஸ்டடியில். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா யூஎஸ் புரோக்கர்டு இதுன்றாங்க, ட்ரூஸ்னாங்க. இது வந்து தற்காலிகமான போர் நிறுத்தம், இங்கிலீஷில் ட்ரூஸ் அல்ல சீஸ்ஃபயர்மாங்க. இதை வந்து அமெரிக்கா எவ்வளோ புத்திசாலி பாருங்க. அவன் 200 சோல்ஜர்ஸ் அனுப்பி இதுக்கு வந்து அவன் முன்னிலையில் இந்த போர் நிறுத்தத்தை இது பண்ணணுன்ட்டு. இப்போது நேத்தன்யாகு இஸ்ரேலி பிரதமர் வந்து இது வரைக்கும் என்ன உத்தரவு அது குறித்து அதை பற்றி எந்த உத்தரவும் அதிகாரப்பூர்வமாக ஆணை வெளியிடலை. இதெல்லாம் வந்து நம்ம மீடியாவில் வந்த செய்திகள் தான். அதனால் அது வந்தால் தான் தெரியும். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓரலாக சொன்னது அதில் வந்து எங்களோட படைகளை கொஞ்சம் பின்வாங்கிக்கிறோம், விட்ரா பண்ணுறோன்னு உள்ள இல்லை, கொஞ்சம் நகர்த்திக்கிறோம், பின் நோக்கி நகர்த்திக்கிறோம். அப்புறம் எங்களோட இவங்கெல்லாம் விடுதலை பண்ணணும், எங்கள் பிணை கைதிகள் உங்கள் வசம் இருக்கிறாங்க இல்லையா, இஸ்ரேலிய குடிமகன்கள், அவங்கெல்லாம் நீங்கள் விடுதலை பண்ணணும். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பாலஸ்தீன் இவங்களை ஒரு சில பேருங்களோ எல்லாரையும் விடுதலை பண்ணல, இஸ்ரேல் வந்து அவங்கள ஒரு பகுதியை விடுதலை பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க தீவிரவாதிகளை. என்ன ஆனால் இந்த வந்து அமெரிக்கா நான் படை வீரர்களை அனுப்புகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் 200 பேர் யாருன்னா ஏன்னா கத்தார், UAE, Egypt, இந்த 3 கண்ட்ரிஸை சேர்ந்து அமெரிக்க படை வீரர் ஒருத்தர் கூட கிடையாது.
பாஜக ஒரு ஒட்டுண்ணி, ஒரு மாநிலத்தில் போச்சு அப்படின்னா மற்ற கட்சிகளை வந்துட்டு விழுங்கிட்டு தான் அது வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, ஒரு கருத்து முன் வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அது நிறைய அதுக்கு இது சொல்லலாம். கர்நாடகா, மகாராஷ்டிரா எல்லாம் முதல்ல இவங்களோட சேர்ந்து தேர்தலில் போட்டிட்டு கூட்டணி வச்சு அது இதாகட்டும், குமாரசாமி ஆகட்டும் கர்நாடகாவில், அங்கே வந்து உத்தவ் தாக்கரே அவர் தலைமையிலான சிவசேனா ஆகட்டும், அப்புறம் வந்து ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் இத்தனைக்கும் பிஜேபிக்கு மெஜாரிட்டி இருந்தால் கூட நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறது, இல்லை லாஸ்ட் மினிட்ல காங்கிரஸோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது, இதெல்லாம் நடந்திருக்கு. அதை வச்சு சொல்ல முடியாது. ரெண்டாவது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் இருக்காங்களே ஒழிய எல்லாம் புத்தரோ கௌதம் இதோ கிடையாது, ஏன்னா இயேசுவோ கிடையாது. அதனால வந்து அது சொல்கிறது வழக்கம். ஆனால் அதை வந்து மறுக்கிறதுக்கு ஒரே ஒரு நல்ல பாயிண்ட் என்னென்னா, கர்நாடகாலேருந்து தெலுங்கானாலேருந்து இன்னும் நிறைய ஊரில் இப்போவும் வந்து எதிர்கட்சி தான் ஆட்சியில் இருக்குது. வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி நார்த் ஈஸ்டில் ஒரு 2-3 இது அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 ஸ்டேட் வரைக்கும் எதிர்கட்சியில் ஆட்சியில் இருக்குது. இவங்க சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் இந்தியா முழுக்க அவங்க பண்ணியிருக்கலாமே. அவங்களுக்கு வந்து பக்க பலம் இருக்குது. உங்களுக்கு இங்கே மட்டும் இல்லை, உலகத்திலேயே வந்து அதிகமான தொண்டர்கள் உறுப்பினர்கள் பலம் கொண்ட கட்சி இன்னைக்கு வந்து 36 கோடி ஏதோ சொல்கிறாங்க, கரெக்டாக ஞாபகம் இல்லை எனக்கு, பிஜேபி தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற ஆட்சியில் வேறு சென்னை இதில் வந்து மத்தியில் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அதை நினச்ச பண்ணலாம். ஆனால் இது வரைக்கும் ஆர்டிகல் 356 இது பண்ணி ஒரு ஆட்சியை கூட கலைச்சதில் சந்தர்ப்பங்கள் அதுக்கு நிறைய ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக தமிழ்நாடு எடுத்துங்க, மத்திய இது உத்தரப்பிரதேஷ் எடுத்துங்க, அஃப்கோர்ஸ் உத்தரப்பிரதேசில் இவங்க இருக்காங்க, இது கல்கத்தா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி எடுத்துங்க, நிறைய இடத்துல கலவரம் நடந்திருக்கு. எந்த ஆட்சியும் கலைக்கவும் இல்லை. அவர் அந்த இது வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவர் மனசில் இல்லை, இனிமேலும் பண்ண மாட்டார் மோடிக்கு அந்த மாதிரி ஒரு இல்லை. ஏன்னா அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு வந்து இங்கே வந்திருக்கார், 13 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கிறார் இதில் குஜராத்தில். அதனால் வந்து இந்த ஒட்டுண்ணி இவங்களை விழுங்கிடுவாங்க இதெல்லாம் வந்து சொல்கிற வாதத்தை இது ஏதோ இவங்க சொல்கிறதுக்காக சொல்கிறத வழிய அதை நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ஆதவ் அர்ஜுனாவும் திருமாவளவன் அவர்களும் பார்த்தீங்கன்னா நட்பாக தான் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
அது வந்து என்னன்னா, அதை நானும் பார்த்தேன். ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முன்னாடி என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தான் இருந்தார். அதை விட்டு விலகி தான் இப்போ வந்து விஜய் பக்கம் வந்து சேர்ந்திருக்கிறார். ஆனால் இந்த கட்சிக்கு வந்த உடனே முதல் ஆளாக போய் பார்த்தது அவர் வந்து தன்னோட பழைய தலைவரான திருமாவளவனை போய் பார்த்து முதல் ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கிட்டு வந்தார்.
திருமா
ஸோ அவருக்கு அந்த தனிப்பட்ட முறையில் நட்போ நன்றி உணர்ச்சியோ இருக்கலாம். அதை வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. எனக்கு வந்து விஜய் கட்சியில் இருக்கிறவங்க யாரும் அந்த மாதிரி துரோகம் பண்ணுவாங்க, ஆதவ் அர்ஜுனான்னு இல்லை, எனக்கு வந்து அந்த சந்தேகம் இல்லை எனக்கு. அதனால வந்து இதை வந்து ரொம்ப பெருசுபடுத்தி பார்க்க வேண்டாம், அதை விட்டுடலாம்.
என்டிஏ கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? புதிய கட்சிகள் தமிழகத்துல தான், தமிழகத்துல
எனக்கு நீங்கள் சொல்கிறது தமிழ்நாட்டு அளவுலையா தேசிய அளவுலையா? தமிழ்நாட்டில் எனக்கு ஏதாவது சின்ன சின்ன கட்சிகள் வரலாம். ஏன்னா வந்து இவங்க 2019லேருந்து இவங்க எல்லா இவங்களையும் பிடிச்சி வச்சுட்டாங்க. அதை பசை போட்டு ஒட்டின மாதிரி திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க யாரும் வெளியில் போவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. இவங்க போனால் போகலாம், அது கூட என்னால் நிச்சயமாக சொல்ல முடியாது. தேமுதிக இவங்க விஜயகாந்த் கட்சி அவங்க போனால் போகலாம், வேற யாரும் போவாங்கன்னு பண்ணல. அது கூட நிச்சயமாக போவாங்கன்னு சொல்ல பாசிபிலிட்டி இருக்குன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமி இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற பிரச்சாரத்துல ஒரு 2 டைம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தவெக தொண்டர்கள் வந்துட்டு ஆதரவுன்றது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிமுக தொண்டர்கள் ஒரு பக்கம்னாலும் தவெக தொண்டர்கள் அவங்களோட கொடியை பிடிச்சிட்டு ஆதரவுலாம் கொடுக்குறாங்க. இது வந்துட்டு எப்படி பார்க்கலாம்? இந்த சிக்னல் எப்படி பார்க்கலாம் சார்?
இது எப்படின்னா, எடப்பாடிக்கு வந்து அவங்க கட்சியிலேருந்து சரி தனிப்பட்ட முறையிலையும் சரி விஜய் தன்னோட கூட்டு சேர்த்துக்கணும், தன்னோட கூட்டணி வந்து பலமாகும்னு நினச்சிக்கிட்டு அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவர் தவெக வந்து விஜய் சைட்லேருந்து எந்த பாசிட்டிவ் சிக்னலும் வரல. அதனால வந்து இவங்க தொண்டர் மத்தியில் ரெண்டு பக்கமும் எதிர்பார்ப்பு இருக்குது, பெரிய கூட்டணி ஆக்கணும்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் துணை முதல்வர் பதவி கொடுத்தா கூட விஜய் இவங்களோட போய் சேர மாட்டார்.
இல்லை சார், ஆனால் வந்துட்டு ஒரு புயலுக்கு பின் அமைதின்றது போல இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக ஒரு பெரும் ஒரு சைலண்ட் மோட்ல இருக்காங்களா சார்? இது எப்படி சார்?
இல்லை, அது பெரிய, அதாவது ரெண்டு விஷயம். விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும் அவங்க மாநாடு நடத்தின போது எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கலை. ரெண்டாவது வந்து அரசியலுக்கு இவர் வந்து கட்சிக்கு புதுசாக வந்து இது பண்ணுறாரு, அனுபவம் இல்லை பாவம் விஜய்க்கு. இந்த விஷயத்தில் அவர் மேலே எனக்கு அனுதாபம் உண்டு. அதனால செயலிழந்து போயிருக்காங்களே, திகைச்சு போய் நின்றுருக்காங்க. ஸ்டண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லாமல் ஒழிய இம்மொபிலைஸ்டுன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து செயலிழந்து போயிருக்காங்கல்ல, கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுலேருந்து கடந்து நிச்சயமாக விஜய் வெளியில் வந்துடுவார். இன்னும் வரக்கூடிய காலத்தில் வந்து இன்னும் கிட்டத்தட்ட 8 மாதம் இருக்குது, 7 மாதம் இருக்குது தேர்தலுக்கு, ஏப்ரலில் நடக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அதுக்குள்ளே வந்து வேற அரசியல் கூட்டணிகளில் மாறுபாடுகள் நடக்கலாம், சில மனமாற்றங்கள் உண்டாகலாம், தலைவர்கள் சில பேர் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறலாம். அதனால் ஒரு ஜனவரிக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் அரசியல் களம் தெளிவாகும். அது வரைக்கும் நம்ம எப்படி பண்ணுவாங்களோ அப்படி பண்ணுவாங்க, எல்லா கேஷியத்தையும் நம்ம இப்போ பண்ணுறது வந்து வேஸ்ட்டு தான், வேஸ்ட் ஆஃப் டைம் நம்ம வந்து அதை பற்றி பேசுறது.